சமீபத்தில் Vadapalani யிலேருந்து முருகானந்தன் அப்படிங்கிற நண்பர் வந்து அவங்க புதுசாக ஒரு ப்ரப்போசலுக்கு வந்து Structural design கேட்டிருந்தாங்க. அது ஃபிசிக்கலாக வந்து பார்க்கணும், நேரடியாக சில விஷயங்கள் இருக்குது, அதை டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சின்ன மாடல்லாம் டெவலப் பண்ணி அவங்க அதில் ரொம்ப ஆர்வத்தோட நிறைய விஷயங்கள் குறித்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு நுகர்வோராக எப்படிப்பட்ட ஒரு பார்வையில் இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஒரு உதாரணமாக இருந்துச்சு. அது குறித்த தகவல்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன், பார்க்கலாம். சென்ட்ரா படிக்கட்டு வச்சு ரெண்டு பக்கமும் ரெண்டு ஃப்ளோரோ இல்லை மூணு ஃப்ளோரோ வர மாதிரி ஒரு வீடு ப்ரப்போஸ் பண்ணுறீங்க. அதில் ஒரு ஹாஃப் மட்டும் construction பண்ணியிருக்கீங்க. அதாவது படிக்கட்டு ப்ளஸ் ஒரு சைடு இருக்கிற போர்ஷன், பக்கத்தில் இருக்கிற போர்ஷன் வந்து டெவலப் பண்ணும்போது அதில் எப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் இருக்கும், அதுக்காக என்னென்ன முன்னேற்பாடுகள் செஞ்சு வச்சுருந்தாங்க, அந்த பார்வை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். அதாவது இப்போ நீங்கள் அடிஷ்னல் construction ஆல்ரெடி இருக்கிற ஸ்ட்ரக்சரோட ஒட்டி பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸிஸ்டிங் பில்டிங்கில் இருக்கிற அந்த காலம்ஸ் வெர்டிகல் மெம்பர் கூட புதுசாக நீங்கள் ஒரு கொஞ்சம் தள்ளி ஒரு column போட்டு அதில் கனெக்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை தனியாக construction பண்ணுறது முழுக்க முழுக்க செப்பரேட் ஸ்ட்ரக்சராக அதை டெவலப் பண்ணுறீங்களா அப்படிங்கிற பாயிண்டில் நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். பொதுவாக ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதில் அடிஷ்னலாக construction பண்ணணுன்னா அந்த ரூஃப் லெவலில் வந்து கம்பி விட்டுருப்பாங்க, அதை வந்து இது கூட கனெக்ட் பண்ணணுமா என்னங்கிற மாதிரியான பார்வை இருக்கும். இப்போ நீங்கள் புதுசாக பண்ண போகிற பில்டிங்கை தனியாக ஒட்டி வந்தாலுமே கூட இதுக்கு தனியாக செப்பரேட்டாக column ஒரு ஃப்ரேம் மாதிரி நீங்கள் செட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரூஃபில் வந்து அந்த கம்பியை இணைக்க வேண்டியதில்லை. பழைய பில்டிங்கில் இருக்கிற காலத்தையே நீங்கள் இங்கே பயன்படுத்திக்கிறீங்கன்னா நம்ம ரூஃப் லெவலில் கம்பியை வந்து இணைச்சிக்கலாம். இது ஒரு பாயிண்ட்டு. சில இடங்களில் நம்ம வந்து சைட்டு ப்ரொஃபைல் அத்துலேயே ஐ மீன் ஒட்டியே வந்து காலம்ஸ் டெவலப் பண்ணுற மாதிரியான சூழல் வரும். அப்படி பண்ணும்போது அங்கே வந்து அந்த ஃபுட்டிங் வந்து எக்ஸென்ட்ரிக்காக அமையும். அதாவது எக்ஸென்ட்ரிக் அப்படின்னா நம்ம அமைக்கிற அந்த ஃபவுண்டேஷன் மேட் கட்டுறோம் இல்லைங்களா, அதில் சென்டராக வந்து ஒரு column அமைகிறது தான் முறையானது. அது இல்லாமல் ஓரத்தில் வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டிசைனில் வந்து தேவைகள் இருக்கும். அதுக்கு தனியாக கூடுதல் டாப் லெவலில் பீம் கொடுக்குறதோ இல்லை கம்பி அமைப்போ காங்கிரீட் வந்து ஸ்லோப்பாக போடுறதோ வெவ்வேறு விதமான அப்ரோச் இருக்குது. ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நாம் எந்த இடத்துல பண்ணுறோம், அங்கே தேவை என்னங்கிறத பொறுத்து பார்க்கணும். அப்புறம் இன்னொன்று வந்து ஸ்பேன், ஒரு காலத்துக்கும் இன்னொரு காலத்துக்கும் இடையில எவ்வளோ இடைவெளி இருக்குது, எவ்வளோ இடைவெளி இருந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். தென் கிரவுண்டு ஃப்ளோருக்கும் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கும் நம்ம பிளான்லேயே இருக்கக்கூடிய வித்தியாசம். அதாவது கீழே வந்து ஒரு பார்க்கிங்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் மாதிரி இருக்குது, மேலே வந்து ஒரு டூ பெட்ரூம் பிளான் பண்ணணும் அப்படின்னா கீழே பார்க்கிங் இருக்க இடத்துல மேலே வந்து பெரிய ஹால் வராது, குறுக்க வந்து ஒரு ஒரு ஹா பெட்ரூம் வரலாம், ரெஸ்ட் ரூம் வரலாம். ஸோ கீழே இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கும். ஸோ அப்படி அமைக்கும்போது எந்த இடத்துலையும் வீட்டுக்கு உள்ள ஹால்லையோ பீம்லேயோ நடுவில் எதுவும் பீம் எதுவும் ரன் ஆகாமல் இருக்கிறது நம்ம பார்த்துக்கணும் டிசைனில். இது ஒரு சாதாரணமான விஷயம். இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு டிசைன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட் சஜஷன் கொடுக்கலாம். இந்த விஷயங்கள் குறித்த ஒரு முழுமையான விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் இருக்கிறது அவசியம். நண்பர் முருகானந்தம் வந்து எங்கே columns வரணும், அந்த column வந்து எவ்வளவு அளவு இருக்கணும், இங்கே எப்படி பீமு மேலே வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க, இவ்வளோ லெங்த் இருக்கேன், இங்கே கன்சீல் பீம் கொடுக்கக்கூடாது, எனக்கு எப்படி நீங்கள் மாற்றி கொடுப்பீங்கன்னு நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள் பேசினாங்க. அவங்க வந்து தோ is not a ஒரு சிவில் இன்ஜினியரிங் டெக்னிக்கல் பேக்ரவுண்டில் இல்லாட்டியும் கூட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணி அதுக்காக கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஒரு தெர்மோகோல் ஷீட்டில் வந்து குச்சிலாம் நட்டு ஒரு பில்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன மாடல் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
பொதுவாக யாராவது வரைவாங்க, இந்த ஆட்டோகேடில் ஒர்க் பண்ணுவாங்க, எக்ஸல் ஷீட்டில் போடுவாங்க. இந்த மாதிரி ஃபிசிக்கலாக பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். column லாம் எங்கே வரணும், பீம் எப்படி அமையணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக அதில் காமிச்சிருந்தாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி வந்து இதை அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக Structural design ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அப்ஜெக்டிவ் வந்து என்னென்னா, ஒரு ஒரு Structural design பண்ணுறதோட நோக்கம், நம்ம பில்டிங்கில் இருக்கக்கூடிய சுவர்கள் எல்லாத்தையும் தட்டினாலும் ஸ்ட்ரக்சர் நிற்கும், அது ரொம்ப அடிப்படை. இன்னொன்று, நம்ம சுவர்லாம் கட்டினதுக்கு அப்புறமா எந்த இடத்துலையும் தேவையில்லாமல் ரூமுக்கு நடுவில் ஒரு பீம் போடுறது அந்த மாதிரி விஷயங்களை தான் பார்க்க நல்லா இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க பீம் போட்டுட்டு அங்கே ஒரு ஃபால் சீலிங் போட்டுங்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படிம்பாங்க. ஃபால் சீலிங் வந்து நமக்கு பிடிச்சிருக்கு, தேவையாக இருக்குன்றதுக்காக பண்ணணுமே தவிர குறுக்க ஒரு பீம் வந்துச்சுங்கிறதுக்காக ஃபால் சீலிங் பண்ணக்கூடாது. ஸோ இதில் ஃபங்க்ஷனலாக நிறைய சேலஞ்சஸ் உருவாகும். ஸோ ஒரு ஒரு house ஓனராக நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு விருப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற ஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறது ஒரு பார்வை, புதுசாக construction பண்ணுறது அதுக்கு வேறு விதமான ஒரு பார்வை வேணும். புதுசாக பண்ணும்போது ஆல்டுகெதர் நமக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எப்படி வேணால் பண்ணலாமோ பண்ணலாம். ஆனால் ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதில் First floor ரைஸ் பண்ணுறீங்க, இல்லை இருக்கிற ஸ்ட்ரக்சரை ஒட்டி கட்டுறீங்கன்னா அதில் என்னென்ன லிமிட்டேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும். Structural design வாங்குறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத பற்றி பேசின வீடியோவுக்கு கீழே சில நண்பர்கள் கமெண்ட் பண்ணும்போது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்கிறது ஏதோ ஒரு பெரிய விஷயம் மாதிரி அவங்களுக்காக நீங்கள் மார்க்கெட் பண்ணுறீங்கன்ற ரேஞ்சிலலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாரி, நான் வந்து personally I'm not a structural engineer, நான் வந்து பிஇ சிவில் engineer, அவ்வளோதான். அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் உள்ள விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை, தவறுகள் வராத மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு போதிய விஷயங்களை மட்டும் நான் சரியான விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா டெக்னிக்கலி கரெக்டாக இருக்கணும், சயின்டிஃபிக்கலி இன்ஜினியரிங் ஆங்கிளில் கரெக்டாக இருக்கணும்னா கட்டாயமாக Structural design பண்ணி பயன்படுத்துங்க. இந்த பாயிண்ட் மைண்டில் வச்சுங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு தேவையான வரைபடங்கள், பிளான், Structural design, elevation support வந்து நம்ம பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா I can reach us. உங்கள் வீடு construction இல் உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சஸ் இருக்குது, ஒரு Site visit வேணும், சஜஷன் வேணும்னா கூட நம்ம லொக்கேஷனை பொறுத்து we can support. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.